Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யோகா கலைமாமணி Krishnan Balaji அவர்கள் இணைந்திருக்காங்க. யோகா ஆசனம் முதிரைகள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஃபைன், நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில வந்து சர்க்கரை வியாதிக்கு வந்து எவ்வளவுதான் மருத்துவ முறைகள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் பொதுவா டாக்டர்ஸே சஜஸ்ட் பண்றது என்ன அப்படின்னா, நீங்க யோகா ஆசனங்கள் முதிரைகள் ட்ரை பண்ணும்போது அது வந்து சீக்கிரமாவே கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில இந்த சர்க்கரை நோய்க்கு என்ன மாதிரியான முதிரைகள் இருக்கு, இது பண்ணும்போது நம்ம சர்க்கரை வியாதியை கட்டுக்குள்ள வைக்க முடியுமா அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஸோ இதற்கான முத்திரை அப்படின்னு சொல்லும்போது என்ன மாதிரியான முதிரைகள் நம்ம பயன்படுத்தலாம் சார்?
நிச்சயமாக முதல்ல இந்த முதிரைகள் எப்படி நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிடுவோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நமது உடல் பல மில்லியன் செல்களினால் ஆனது. ஒவ்வொரு செல்கள்லையும் இந்த பஞ்சபூத தன்மைகள் அப்படின்னு 5 விதமான தன்மைகள் இருக்குது. அதை தான் நம்ம தமிழில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்னு சொல்கிறோம். அப்போ இந்த நிலம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஸ்ப்ளீனுக்கு நல்ல ஒரு ஆற்றலை கொடுக்கின்றது. நெருப்பு இதயம், நுரையீரலுக்கு நல்ல ஒரு சக்தியை கொடுக்கின்றது. நீர் அப்படின்னு இருக்கும்போது பேங்க்ரியாஸ், கணையம், அதில் alpha cell, beta cell, beta cell தான் இன்சுலினை சுரக்கின்றது. அதற்கு நீர் எலமெண்ட் நம்ம உடம்புல வாட்டர் எலமெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த பேங்க்ரியாஸினுடைய தன்மையும் சரியாக இருக்கும். அதே மாதிரி ஆகாயம், கல்லீரல், பித்தப்பை, இது எல்லாமே நம்முடைய கைவிரல் நுனிகளில் தான் கண்ட்ரோலாக இருக்குது. இது நமது சித்தர்கள் கண்டுபிடித்த உண்மை. இது வந்து நம்ம நெருப்பு மூலகம்னு சொல்கிறோம். நம்மளை பொறுத்த மட்டும் கட்டை விரல் தான் நம்ம இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது வந்து இதில் ஒரு சின்ன டச் கொடுத்தோம் அப்படின்னா நுரையீரலுக்கும் உடலுக்குள் இருக்கக்கூடிய சிறுகுடல் பெருங்குடலுக்கு சக்தி கிடைக்கும். இது நீர் மூலகம்னு சொல்கிறோம். இதில் ஒரு சின்ன டச் கொடுத்தோம் அப்படின்னா பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும். இதில் வந்து என்னென்னா நமக்கு முதல்ல நம்ம உடலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் கைவிரல் நுனிகளில் தான் இருக்குதுங்கிறத நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வேணும். இன்றைக்கு எல்லா மனிதர்களும் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டே பழகிட்டாங்க. இப்போ நம்ம விரல் நுனிகளிலேயே இவ்வளவு ஆற்றல் இருக்கின்றதா அப்படிங்கிறதை அவர்கள் உணர்வதற்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கிட்டோம். பயிற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பஞ்சபூதமும் கைவிரல் நுனிகளில் தான் கண்ட்ரோலாக இருக்குது. இது வந்து நெருப்பு மூலகம், நீர் மூலகம், நில மூலகம், ஆகாய மூலகம், காற்று மூலகம். இப்போ நம்ம பொதுவாகவே நான் ஒரு மேரேஜுக்கு போனேன். அங்கே எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தா I am a diabetes patient அப்படிங்கிறாங்க. எடுத்த எதிரில் உள்ளவர் yes I am also diabetes patient. இன்றைக்கு மனிதர்கள் தங்கள் பெயரை மறந்து I am a sugar patient, I am a diabetes patient வந்துருச்சு. நிச்சயமாக இந்த முதிரைகளை சரியாக பயிற்சி பண்ணோம் அப்படின்னா சுகரை நம்ம வந்து கட்டுக்கோப்புக்கு கொண்டு வந்துடலாம் முதல்ல. அதுக்கப்புறம் ஒரு உணவில் ஒரு ஒழுக்கம். அதான் பதஞ்சலி மகரிஷி இயமம் நியமம்னு சொல்கிறார். உடல் சார்ந்த ஒழுக்கம், மனம் சார்ந்த ஒழுக்கம். இதையும் பண்ணிட்டு இந்த முதிரையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக சுகர் கட்டுக்கோப்புக்கு வரும். தொடர்ந்து பயிற்சி பண்ணாங்கன்னா பரம்பரை வியாதி அப்படிங்கிறது முற்றுப்புள்ளி வைத்து விடலாம். நிறைய நபர்களுக்கு இந்த பயிற்சி கொடுத்துருக்கோம். மாத்திரை சாப்பிட்டவங்க எல்லாம் இன்றைக்கு முத்திரை செய்து மாத்திரை சாப்பிடாம சிறப்பாக வாழ்கிறாங்க. சரி, இப்போ இந்த முதிரையை நம்ம எப்படி பண்ணலாம்?
காலையில் எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு தரையில் அமர முடிந்தவர்கள் தரையில் ஒரு மேட்டு விரித்து காலை கிழக்கு முகமாக, மதியம் கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக பயிற்சி பண்ண போகிறோம். சப்போஸ் வயசானவங்களாக இருக்காங்க, தரையில் உட்கார முடியாது, அவங்க ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணிக்கலாம். மனசையும் உடலையும் ஒரு தளர்வாக வச்சுக்கணும். முதல்ல இந்த சுகர் வருவதற்கு அடிப்படை காரணம் மன அழுத்தமும் ஒன்று. அப்போ நம்ம இன்றைக்கு சுகரை கட்டுக்கோப்புக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான 3 முத்திரைகள் பார்க்க போகிறோம். முதல் முத்திரை மன அழுத்தத்தை நீக்கி மன அமைதியை கொடுக்கும். அதை தொடர்ந்து அதுக்கு வந்து சின் முத்திரைன்னு பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வருண முத்திரைன்னு பண்ண போகிறோம். இது பேங்க்ரியாஸை மிகச் சிறப்பாக இயங்க செய்யும். இன்சுலின் கரெக்டாக சுரக்கக்கூடிய நிலை கிடைக்கும். சுமண முத்திரைன்னு ஒன்று பார்க்க போகிறோம். அதுவும் பேங்க்ரியாஸை நன்றாக இயங்க செய்யும். ஒரு முத்திரையை 2 நிமிடம் முதல் 5 நிமிடம் பயிற்சி பண்ண போகிறோம். இப்போ இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு சில பேருக்கு 5 வருஷம் 10 வருஷம் கூட சுகர் இருக்கும். அவங்க 5 மினிட்ஸ் ஒரு முத்திரை பண்ண போகிறோம். அப்போ 15 நிமிஷம் காலையில், மதியம், மாலை. சார் மதியம் பண்ண முடியாது, நான் ஆஃபீஸில் இருக்கேன், பரவாயில்ல, காலை மாலை 2 வேளை ப்ராக்டிஸ் பண்ணாலே போகிறோம். சாப்பிட்ருந்தாங்கன்னா 2 ஹவர்ஸ் கேப் போகணும். முதிரை செய்யும்போது நம்ம கவனிக்க வேண்டியது முதுகெலும்பு நேராக இருக்கணும், நிமிர்ந்து உட்காந்துக்கணும். எல்லாமே முதுகுத்தண்டின் வழியாகத்தான் நமக்கு அந்த ஆற்றல் கிடைக்கும். அப்போ முதுகெலும்பு நேராக வச்சுக்கிட்டோம். அப்போ முதல் முத்திரையாக நம்ம பார்க்கக்கூடியது சின் முத்திரை பார்க்க போகிறோம். பெருவிரல், ஆள்காட்டி விரல், நுனி, இந்த 3 விரல் சேர்த்து வச்சுக்கணும். நான் உங்களுக்கு தெரியறக்காண்டி காமிக்கிறேன். பயிற்சி பண்ணுறவங்க கைகளை முட்டியில் வச்சுக்கலாம். கைகளை இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கலாம். இது சின் முத்திரை. கண்ணை மூடிட்டு முதல்ல 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடணும். மெதுவாக அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவேர் வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் உள்ளே போயிடணும். ஜென்ரலாக நிறைய பேருக்கு மாறி தான் நடக்கும். அப்போ நம்ம இந்த முத்திரை செய்யும் பொழுதே நம்ம பிராணனையும் சரியாக இயங்க செய்கின்றோம். இந்த மாதிரி ஆழ்ந்து ஒரு 3 முறை மூச்சை விட்டுட்டு இப்போ சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மன அழுத்தம் நீங்குவதாக எண்ணுங்கள். மன அமைதி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் நம் உடலை விட்டு உள்ளத்தை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். இந்த முத்திரையில் 2 நிமிடம் இருந்தால் போதும். இது மன அமைதிக்காக. இப்போ நம்ம சுகருக்கு டைரக்டான முத்திரை பார்க்க போகிறோம். வருண முத்திரை. சுண்டு விரல், பெருவிரல், நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கணும். சுண்டு விரலையும் பெருவிரல் நுனியும் இணைச்சிக்கணும். இது வருண முத்திரை. தெரியிறக்காண்டி காமிக்கிறேன். நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கை அப்படி மடியில் வச்சுக்கலாம், முட்டியில் வச்சுக்கலாம். லேசாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தா போகிறோம். நிறைய நபர்களுக்கு இந்த 3 விரல் சேராது. அப்போ என்னென்னா அவங்களுக்கு பேங்க்ரியாஸ்னு அதனுடைய இயங்கும் தன்மையில் கொஞ்சம் குறைபாடு இருக்குன்னு அர்த்தம். பயப்பட வேண்டாம். ஒரு கையினால அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி பிடிச்சிக்கலாம் ஒரு நிமிஷம். அப்புறம் அடுத்த கையை இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ஒரு 10 நாள் பயிற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் கரெக்டாக சேர்ந்துடும். ஸோ இது வருண முத்திரை. இந்த முத்திரையில் கண்ணை மூடிட்டு நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ்.
தென் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இன்னும் ஒரு முத்திரை பார்க்க போகிறோம், சுமண முத்திரை. கை அப்படி மாற்றிக்கணும். இந்த மாதிரி இந்த 4 நகங்களும் டச் பண்ணிக்கணும். கை ஜஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கணும். கட்டை விரல் மேல் நோக்கி இருக்கணும். நல்லா நிமிர்ந்து உட்காந்து 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடணும். தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். இது சுமண முத்திரை. இந்த 3 முத்திரைகளையும் நம்பிக்கையோடு காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்து உணவு. காலை உணவு 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே சாப்பிடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், டயபெட்டிஸ் சொல்லுங்கிட்ட கேட்கும் பொழுது எப்படி சாப்பிடுவீங்கன்னா ஸ்பீடாக சாப்பிட்றோம் சார் அப்படிம்பாங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடணும்.
ஆனா இன்னைக்கு இந்த வேகமா சாப்பிடுறதே நோய்களை அதிகரிக்கும்னு சொல்றாங்களே சார், இது சர்க்கரை நோயின் அளவையும் கூட்டுமா?
நிச்சயமாக, நிச்சயமாக கூட்டும், நிச்சயமாக கூட்டும். அதனால் நம்ம அது கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். சாப்பிடும்போது ஃபோன் பேசுகிறது, புக்கு படிக்கிறது, டிவி பார்க்குறத அவாய்ட் பண்ணிடணும். அதை வந்து ஒரு கொள்கையாக எடுத்துக்கிடணும். அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு ஏர் செல்றதுக்கு இடம் இருக்கணும். அப்போ நீங்கள் நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடும் பொழுது அந்த நிலை கிடைக்கும். அதே மாதிரி மதிய சாப்பாடு 12:30 1லேருந்து 2 மணிக்குள்ளே மதிய சாப்பாடு சாப்பிடணும். இரவு 7 மணிக்குள்ளே சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். 7 o'clock சாப்பாடு முடிச்சிடணும்.
சார், நம்ம இதை பத்தி தொடர்ந்து பேசுறோம் நம்முடைய சேனல்ல. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர்றதே 9-10 மணி வரைக்கும் ஆயிடுது, இதை நாங்க வாழ்வியல்ல எங்களுக்கு கொண்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு என்ன பண்ணலாம் சார்?
ஒன்றுமே பயப்பட வேண்டாம். இரவு சாப்பாடு மட்டும் 7 மணிக்கு அவங்க ஆஃபீஸில் இருக்கும்போதே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். 6 to 7 மணிக்குள்ளே என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்ஸ் சாலட்டாக சாப்பிட்டு கிடட்டும். அப்போ உங்களுக்கு பசியை அடங்கிரும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லைட்டாக கஞ்சி மாதிரி ஒரு டம்ளர் சாப்பிட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு பேங்க்ரியாஸும் நன்றாக இயங்கும், கணையம் நன்றாக இயங்கும். இரவு 10லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை வச்சுக்கணும். ஸோ இதை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த பயிற்சியும் பண்ணாங்கன்னா ஒரு மண்டலம்ங்கிறது 48 நாட்கள். முதல்ல 21 நாட்கள் உடம்புல இருக்க கழிவுகள்லாம் வெளியே போயிடும். அவங்க ஒரு மண்டலம் 48 டேஸ் விடாமல் காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். டெஃபினட்டாக சுகருக்கு முற்றுப்புள்ளி வச்சு சுகமாக வாழ முடியும்.
ஓகே, அதே மாதிரி இப்போ புதுசா பாக்குற நேயர்களுக்கு சில சந்தேகம் இருக்கும். நாங்க வந்து மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கோம், இந்த மாத்திரையை விட்டுட்டு முத்ரா பண்ணணுமா இல்ல மாத்திரையோட சேர்ந்துட்டே இந்த முத்ரா எடுத்துக்கலாமான்னு கேட்பாங்க.
ஃபஸ்ட்டு சில பேர் நீங்கள் சொன்ன மாதிரி 5 வருஷம் கண்டினியூஸாக சுகர் இருக்கும், மாத்திரை எடுத்துகிட்டே இருப்பாங்க. தாராளமாக மாத்திரை எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சி பண்ணிவிட்டு ஒரு 21 டேஸ் கழித்து செக் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு இந்த லெவல் குறைஞ்சிரும். அப்போ டாக்டர்கிட்ட போய் சொல்லும்போது டாக்டரே பார்த்துட்டு ஓகே ஃபுல் டோஸை குறைச்சிடலாம். அப்படி தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் 2 மாதம் பண்ணிட்டாங்கன்னா கட்டுக்கோப்புக்கு வந்துச்சுன்னா கிராஜுவலாக மாத்திரை நிப்பாட்டிடலாம். அதனால் மாத்திரை சாப்பிட்டு கொண்டே முத்திரை பண்ணிக்கிடட்டும். ப்ராக்டிஸ் பண்ண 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 கிராஜுவலாக அந்த லெவல் நார்மலுக்கு வரும்பொழுது மாத்திரையை நம்ம கிராஜுவலாக நிப்பாட்டிடலாம்.
ஓகே, இது டாக்டரோட அட்வைஸோட நம்ம பண்றது நல்லது.
அட்வைஸோடய பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துறதுக்கு அழகான 3 முத்திரைகள் எங்களுக்காக சொன்னீங்க. இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு தொடர்ந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கு. என்ன மாதிரியான உணவுகளை நாங்க எடுத்துக்கலாம், என்ன மாதிரியான உணவுகளை நாங்க தவிர்க்கும் போது இந்த சர்க்கரையினுடைய அளவை நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன மாதிரி உணவு முறைகள் சார்?
நிச்சயமாக முதல்ல I am a sugar patient அப்படின்னு சொல்கிறத முதல்ல அவங்க மறந்துடணும். நான் நல்லா இருக்கிறேன், சிறப்பாக இருக்கிறேன், வளமாக இருக்கிறேன், அதுக்கு தான் நம்ம சின்முத்திரை கொடுத்துருக்கோம். பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். உணவுன்னு எடுக்கும் பொழுது முருங்கைக்கீரை மிக நல்ல பலன் கிடைக்கும். முருங்கைக்கீரை வாரத்தில் 2 நாட்கள் 3 நாட்கள் உணவில் சும்மா ஒரு குத்து எடுத்துக்கலாம். பாகற்காய் வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும். பாகற்காய் கசப்பு தான், ஆனால் நமக்கு வாழ்க்கையை இனிப்பாக இருக்கும், அதையும் உணவில் எடுத்துக்கலாம். இன்றைக்கு செய்த வீட்டில் இன்றைக்கு வீட்டில் அவங்க ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்றைக்கு செய்ததை சாப்பிட்டீங்கன்னா உண்மையாகாது. ஆனால் ஸ்வீட் வந்து நம்ம ஏற்கனவே கடையில் இருக்கு பாருங்கள், அதை நம்ம பல நாட்கள் செய்த ஸ்வீட்டை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடும் பொழுது தான் ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். உங்களுடைய மனம் வந்து ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லுது, ஒரு லட்டு தான் சாப்பிடுவீங்க, ஓகே எனஃப், அதனால ஒன்றும் வரப்போறதில்லை. அதனால் மிக பல நாட்கள் செய்த ஸ்வீட்டை சாப்பிட்றத கிராஜுவலாக அவாய்ட் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி வாழ்க்கை முறை வச்சுக்கணும். நாவல் பழ கொட்டை அதனுடைய பொடி கடையில் கிடைக்கும். அதை வந்து நம்ம ISO முதிரையோடய கிடைக்குது. அதை வந்து ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுக்கலாம். அருகம்புல் சாறு அது வந்து வாரத்தில் 2 நாட்கள் எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி வாழ்க்கை முறையை வச்சுக்கிட்டாங்கனாலே வெரி குட் ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த நாவல் கொட்டை பொடி, அருகம்புல் இதெல்லாம் எந்த வேலைகள்ல எடுத்துக்கலாம் சார்?
காலையில் அதிகாலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். மாலை அதே மாதிரி ஒரு 5:30 to 6 அந்த டயத்தில் சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க மாலை முடியலைன்னா காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றில் ஒரு டம்ளரில் ஒரு ஸ்பூன் கலக்கி சாப்பிட்டாலே போதும்.
ஓகே, ஸோ முதிரைகள் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ இதை காலை வேளையில எழுந்த உடனே செய்யணும், 3 வேளை செய்யறது நல்ல பலன் தரும் நீங்க சொன்னீங்க. ஒருவேளை நாங்க ஆஃபீஸ்ல இருக்கோம் இல்ல டிராவல்ல இருக்கோம், இந்த மாதிரி நேரங்கள்ல முதிரைகள் பயன்படுத்தலாமா, பலன் தருமா சார்?
தாராளமாக நீங்கள் ட்ராவலில் இருக்கும் பொழுதும் நம்ம ஒரு பஸ்ஸில் போகிறீங்க இல்லை காரில் போகிறீங்க, தாராளமாக அந்த நேரத்தில் உட்காந்து பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. நிச்சயமாக பலன் கிடைக்கும். வாக்கிங் போகும்போது மட்டும் பண்ண வேண்டாம். முத்திரை செய்யும்போது உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கணும். அதனால் ட்ராவலில் பண்ணிக்கலாம். ஆஃபீஸ்லேயே நீங்கள் மதியம் சாப்பிட்றதுக்கு முந்தி டைம் கிடைக்குதா, ஜஸ்ட் ஒரு 2 to 5 minutes பண்ணிக்கலாம், தவறு கிடையாது.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில சர்க்கரை நோய்க்கு முதிரைகள் எவ்வளவு நல்லா தீர்வுகள் கொடுக்கும், என்ன மாதிரியான முதிரைகள் பண்ணலாம், உணவு முறை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி, thank you.